ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊர் ஸ்டைலில் ஒரு சூப்பரான egg gravy தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ அவங்க தான் குக் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு ஆட் பண்ணிக்கலாம். நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயுமே அவங்க எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. மசாலா என்னென்ன அரைச்சிருக்காங்கன்னா, கொஞ்சமாக தேங்காய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அப்புறம் மிளகாத்தூள் எல்லாமே இதுலேயே சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு அதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இதில் தக்காளி ஆட் பண்ண தேவையில்லைங்க, வெங்காயம்லாம் வதக்க தேவையில்லை. அப்படியே நம்ம பச்சையாகவே தேங்காய் கூட நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். என்ன தான் விதவிதமாக நம்ம ஊரில் நம்ம இஷ்டத்துக்கு சமைச்சு சாப்பிட்டாலும், இந்த மாதிரி ஊருக்கு வரும்போது நம்ம பாட்டியோ இல்லை அத்தையோ நம்மளுக்கு பிடிச்சவங்க கையால் சமை சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்துட்டு ஒரு வில்லேஜ்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ சூப்பராக அவங்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. வேண்டான்னு சொன்னால் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளேயே ரெடி பண்ணிட்டாங்க. இந்த மசாலா வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இருக்கட்டும். நல்லா கொதிச்சோடனே முட்டையை ஆட் பண்ணிடலாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. முட்டையை வேக வச்சு சேர்ப்பாங்கன்னு பார்த்தா, ஆனால் அப்படி இல்லைங்க, இவங்க வேறு மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. முட்டையை உடச்சி ஒரு கரண்டியில் ஊற்றி ஒன்று ஒன்றா ஊற்றிட்டுருக்காங்க. அப்படியே எல்லா முட்டையும் சேர்த்துட்டு பார்க்கலாம். உப்பும் ஆட் பண்ணிட்டாங்க அது கூடயே ஆல்ரெடி. இது கூட கொஞ்சமாக சிக்கன் மசாலாவும் கரம் மசாலாவும் ஆட் பண்ணியிருக்காங்க. இவங்க ஆல்ரெடி தேங்காய் அரைச்சி வச்சுருந்தாங்க இல்லையா அந்த மசாலா, அது கூடயே எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த கிரேவி வந்துட்டு தோசை, இட்லி, சப்பாத்தி, ரைஸ் கூட செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிட்டாங்க. முட்டை உடையாமல் அப்படியே அந்த குழம்புக்குள்ளே ஊற்றியாச்சு. இது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். முட்டை நல்லா வெந்துருமாமா. வேகும்போது அந்த மசாலாவும் முட்டைக்குள்ளே போயிடும். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். முட்டை உடச்சி ஊற்றின பிறகு உடனே கரண்டி வச்சு கிண்டக்கூடாது. முட்டை நல்லா வெந்த பிறகு வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான egg gravy ரெடி ஆயிடுச்சு. சுட சுட வடித்த சாதத்தோடு இந்த கிரேவி எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட்டு நான் எதிர்பார்த்ததை விட ரொம்பவே செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.